நம்ம வாழ்க்கையில நிறைய புண்ணியங்கள் பண்ணிருப்போம், அதே மாதிரி சில பாவங்களும் பண்ணிருப்போம். இந்த மாதிரி நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் இறந்ததுக்கு அப்புறமா எந்த உருவத்துல இருந்து நம்மள காக்குது அழிக்குதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? பொதுவாவே பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, தெற்கு திசையில தலை வச்சு படுக்க கூடாது அப்படின்னு. அது எதுக்காக அப்படின்றத தெரிஞ்சுக்கணுமா? யாருக்காவது மரண பயம், யம பயம் அதெல்லாம் இருக்கா? அப்போ இந்த கதையை கேட்டா கண்டிப்பா அந்த பயம் எல்லாம் நீங்கிரும். இந்த எல்லா கேள்விக்கான பதிலும் மகாபாரதத்துல ஒரு அழகான கதை மூலமா தெரிஞ்சுக்கலாம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது AVN in kadhaippoma.
முன்னொரு காலத்துல வாஜஸ்வர முனிவர் இருந்தாரு. அவரு ஒரு அழகான ஆற்றங்கரை ஓரமா ஆசிரமம் அமைச்சு பல சீடர்களுக்கு உபதேசம் செஞ்சு வாழ்ந்து வந்தாரு. இப்படியே அவருடைய காலங்கள் அழகா உருண்டோடிட்டு இருக்கு. அவருக்கு ஒரு ஆண் குழந்தை இருந்தது. அந்த குழந்தையுடைய பெயர் நசிகேதன். தந்தை பண்ற எல்லாத்தையுமே தொடர்ந்து கவனிச்சுட்டு தந்தைய பின்பற்றிட்டு வர ஒரு சிறந்த மகன்னே சொல்லலாம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வாஜஸ்வர முனிவர் ஸ்வர்கலோகத்துக்கு போகணும் அப்படின்னு முடிவு பண்ணார். ஸ்வர்க்கத்துக்கு எல்லாரும் சாதாரணமா போயிட முடியாது. அதனால விஸ்வஜித் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய யாகத்தை பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. விஸ்வஜித் யாகம் செய்யணும் அப்படின்னா தன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே தானம் கொடுத்துடணும். அப்பதான் அவரால சொர்க்கத்துக்கு போக முடியும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா மன்னருக்கோ முனிவருக்கோ மக்களுக்கோ பசுக்கள் தான் பெரிய சொத்தா இருந்தது. அதனால அவர்கிட்ட உள்ள முக்கிய சொத்தான பசுக்களை தானம் பண்ணாரு. ஆனா தனக்கு உதவாம இருக்கக்கூடிய பசுக்களை தான் தானம் கொடுத்தாரு. நல்ல பசுக்களை தங்கிட்டே வச்சுக்கிட்டு மரணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பசு, பால் சுரக்காத பசு, கறவை நின்று போன பசு, உபயோகம் இல்லாத கிழட்டு பசுக்களை தான் தானம் கொடுத்தாரு. இந்த முனிவர் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே அவருடைய மகன் கவனிச்சுட்டே இருந்தான். நசிகேதனுக்கு இது எதுவுமே பிடிக்கவே இல்லை. பொதுவாவே தந்தை என்ன செய்யறாங்களோ அதை பின்பற்றுபவன் தான் இந்த நசிகேதன். ஆனா தன்னுடைய தந்தையே இப்பேற்பட்ட தவற செய்யறாரே அப்படின்னு அவனுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. யாகம் ரொம்ப விறுவிறுப்பா நடந்துட்டு இருந்தது. அந்த சமயத்துல இந்த நசிகேதன் உள்ள புகுந்து தன்னுடைய தந்தைகிட்ட கேக்குறான், எல்லாத்தையுமே தானம் கொடுக்கறீங்களே, என்ன யாருக்கு நீங்க தானம் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டான். ஆனா வாஜஸ்வர முனிவர் யாகத்துல கவனம் செலுத்தினதுனால இந்த நசிகேதன் சொன்னதை பொருட்படுத்தவே இல்லை. உடனே இரண்டாவது முறையும் வந்து கேக்குறான், தந்தையே என்ன யாருக்கிட்ட நீங்க தானம் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டான். அதையும் அவர் பொருட்படுத்தவே இல்லை.
மூன்றாவது முறை மறுபடியும் வந்து கேக்குறான். தந்தையே, நான் மறுபடியும் கேக்குறேன், என்ன யாருக்கு நீங்க தானம் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டான். உடனே வாஜஸ்வர முனிவருக்கு கோபம் வந்துருச்சு. உன்னை யமனுக்கு கொடுக்க போறேன் அப்படின்னு கோபமா சொல்லிட்டாரு. தந்தை சொன்னதை வேதவாக்கா எடுத்துக்கிட்ட நசிகேதன் யமலோகத்துக்கு புறப்பட ஆயத்தமானான். அதை தெரிஞ்சுக்கிட்ட வாஜஸ்வர முனிவர் மகனை தடுத்து பார்த்தாரு. நான் கோபத்துல சொல்லிட்டேன், போகாத அப்படின்னு எவ்வளவோ மன்றாடி கேட்டு பார்த்தான். ஆனா நசிகேதன், தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, அதனால நீங்க சொன்னதை நான் காப்பாத்தியே தீரணும், நான் யமலோகத்துக்கு போயே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு யமலோகத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிச்சான். இப்போ இந்த நசிகேதனோட சேர்ந்து நம்மளும் யமலோகத்துக்கு போகக்கூடிய பாதை எப்படி இருக்கு, யமலோகம் எப்படி இருக்கு, அது எல்லாத்தையும் பத்தி தெரிஞ்சுக்கலாம். அதனால இந்த காணொலிய தொடர்ந்து பாருங்க. ஒரு மனிதன் இறந்து போனதுக்கு அப்புறமா அவனுடைய ஆன்மா உடலை விட்டு வெளியேறி பயணத்தை ஆரம்பிக்குது. இந்த நேரத்துல அவங்க 3 வகையான பாதைகளை பாக்குறாங்க. அந்த ஆன்மா எடுக்கக்கூடிய பாதை அந்த ஆன்மா செயல்பட்ட செயல்களை மட்டுமே சார்ந்திருக்கும். முதல் பாதையுடைய பெயர் ஆர்ச்சி மார்க்கம், அதாவது பிரம்மலோகம் தேவலோகத்துக்கான பாதை அது. இரண்டாவது பாதை தூம் மார்க்கம், பித்ருலோக பயணத்துக்கு வழிவகுக்கக்கூடிய பாதை அது. மூன்றாவது பாதை தான் இருள் அழிவு பாதை, நரகத்துக்கான பாதை அது. ஒவ்வொரு ஆத்மாக்களும் அதனுடைய கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி பாதைகளை உருவாக்கி அதை நோக்கி பயணத்தை மேற்கொள்ளும். பெரும்பாலான ஆத்மாக்கள் அங்கேயே பிறந்து அங்கேயே இறந்து மறுபடியும் பிறக்கக்கூடிய சூழ்நிலை கூட உருவாகும். பூலோகத்தை விட்டு ஒரு ஆன்மா கிளம்புனதுக்கு அப்புறமா 17 நாட்கள் பயணம் செய்யணும். அதுக்கப்புறமா 18ஆம் நாள் தான் யமபுரிய போய் சேருது. இப்போ நசிகேதன் யமலோகத்தை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கான். ஆனா தன்னுடைய பூத உடலோடையே யமலோகத்துக்கு போறான். முதல்ல அவன் பார்த்தது எல்லாமே முற்களும் புல்லும் இருக்கக்கூடிய பாதை. ஆனா இந்த நசிகேதனுக்கு மட்டும் போகக்கூடிய பாதை ரொம்ப தெளிவா இருந்தது. தன்னை சுத்தி எல்லா இடமுமே முட்கள் நிறைஞ்சதா இருந்தாலும் கூட நசிகேதன் போகக்கூடிய பாதையில ஒரு முள்ளு கூட இல்லாம தான் இருந்தது. அந்த இடத்தை கடந்ததுக்கு அப்புறமா நசிகேதன் பார்த்தது வைதாரணி நதி. அந்த நதி ரத்தமும் சீழும் நிறைஞ்சிருந்தது. பசுவ தானம் செய்யறவங்க இந்த வைதாரணி நதிய கடந்து யமலோகத்துக்கு போறாங்க. இல்லைன்னா இந்த ஆற்றிலேயே மூழ்கிடுறாங்க. யம தூதர்கள் மூழ்கினவங்கள வெளியே தள்ளுறாங்க. இங்க பசு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு மனிதன் பூமியில எவ்வளவு புண்ணியங்களை சேர்க்கிறானோ அத்தனை புண்ணியங்களும் பசுவுடைய உருவத்துல வைதாரணி நதியில நிக்குமா. ஒரு மனிதன் தன்னுடைய புண்ணியங்களை ரொம்ப வலுவா சேர்த்திருந்தான் அப்படின்னா அந்த வைதாரணி நதியில நிக்கக்கூடிய பசுவும் ரொம்ப வலுவா நிக்குமா. அப்போ அந்த மனிதனை பசு ஏற்றிட்டு போய் வைதாரணி நதியை கடக்கிறதுக்கு ரொம்பவே உதவி செய்யும். ஒருவேளை அந்த மனிதன் புண்ணியமே செய்யல அப்படின்னா அவனுக்கான பசு அந்த இடத்துல இருக்கவே இருக்காது. சில மனிதர்கள் புண்ணியமும் செஞ்சிருப்பாங்க, பாவமும் செஞ்சிருப்பாங்க. அப்பேற்பட்ட மனிதனுக்கு அங்க பசு இருக்கும், ஆனா வலு இல்லாம இருக்கும். அந்த மனிதன் அந்த பசு மேல ஏறி அமர்றப்போ அந்த பசுவால அந்த மனிதனை சுமக்க முடியாம மறுபடியும் வைதாரணி நதியிலேயே மூழ்கடிச்சிட்டு போயிருமா. இந்த காட்சியை பார்த்த நசிகேதனுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. பூலோகத்துல நம்ம செய்யக்கூடிய புண்ணியங்கள் இந்த வைதாரணி நதியை கடக்கிறதுக்கு எவ்வளவு உபயோகமா இருக்குல்ல அப்படின்னு யோசிச்சுட்டே அடுத்த இடத்துக்கு போறான். அடுத்த இடம் கிட்டத்தட்ட யமபுரிய நெருங்கக்கூடிய இடம். அந்த இடத்துக்கு பெயரு புஷ்பபோதகா அப்படின்ற இடம். அங்க ஒரு ஆறு இருக்கும். அந்த ஆற்றினுடைய நீர் ரொம்பவே சுத்தமா இருக்கும். தாமரை மலர் பூத்து இருக்கும். அங்க ஒரு நிழல் ஆலமரத்தை பாக்குறான். அங்க ஆன்மா சில நேரம் தங்கி இருக்குமா. இங்கதான் அந்த ஆன்மாவுடைய குடும்ப உறுப்பினர்கள் இல்லைன்னா மகன்கள் கொடுக்கக்கூடிய பிண்டம் இல்லைன்னா தர்ப்பணம் எல்லாமே உணவா அந்த ஆன்மாவுக்கு கிடைக்குது. இதனாலதான் அந்த ஆன்மாவுடைய ஆற்றல் மறுபடியும் பரவ ஆரம்பிக்குது. இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு நசிகேதன் ஒரு வழியா யமலோகத்தை போய் அடையறான். அந்த யமலோகம் கிட்டத்தட்ட 1,00,000 யோஜனா பரப்பளவுல 4 வாயில்களை வச்சு அமைஞ்சிருந்தது. நசிகேதன் முதல்ல பார்த்தது தெற்கு கதவு. இங்கதான் முக்கிய வாயில் இருக்கு. பாவிகள் தெற்கு வாசல் வழியாதான் நுழைவாங்களாம். இது பாக்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருள் சூழ்ந்து பயங்கரமான உயிரினங்கள், பாம்புகள், சிங்கங்கள், ஓநாய்களால சூழப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கதவு. இங்க ஒரு ஆத்மா நுழையுது அப்படின்னா அது பெரிய பாவம் செஞ்சதா மட்டும்தான் இருக்க முடியும். இந்த தெற்கு கதவு வழியா நுழையக்கூடிய அத்தனை ஆத்மாக்களும் ரொம்பவே வேதனைப்படுமா. மனசாட்சிக்கு விரோதமா நடந்துக்கிறவங்களுக்கு, துரோகம் செய்யறவங்களுக்கு, கூட இருந்தே குழி பறிக்கிறவங்களுக்கு, இவங்க எல்லாருக்கும் தெற்கு கதவு வழியாதான் நுழையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து நசிகேதன் பார்த்தது மேற்கு கதவு. மேற்கு கதவு பாக்குறதுக்கே ரொம்ப அழகா இருக்கும். ரத்தினங்களால உருவாக்கப்பட்டதுதான் அந்த மேற்கு கதவு. அதிகமா தர்மம் செய்யறவங்க, தன்னுடைய மனசாட்சிக்கு விரோதமா நடந்துக்காதவங்க, யாத்திரைகள்ல அதிகமா வாழ்க்கைய கழிச்சவங்களுக்கு இந்த மேற்கு கதவு வழியா நுழையக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து நசிகேதன் பார்த்தது வடக்கு கதவு. இன்னமுமே பிரம்மாண்டமா அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த வடக்கு கதவு வழியா யாரால நுழைய முடியும் அப்படின்னா, தன்னுடைய பெற்றோருக்கு யாரு அதிகமா சேவை செஞ்சிருக்காங்களோ, யாரு தன்னுடைய பெற்றோர்களை கடைசி வரைக்கும் வச்சு பார்த்தாங்களோ, உண்மைய மட்டுமே யாரு பேசுறாங்களோ, அஹிம்சை வழிய யாரு பின்பற்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த வடக்கு கதவு. அடுத்து நசிகேதன் பார்த்தது கிழக்கு கதவு. கிழக்கு கதவு பாக்குறதுக்கு வைரங்கள், முத்துக்கள், புஷ்பரகம்னு நிறைய ரத்தினங்களால அலங்கரிக்கப்பட்டிருந்தது. இந்த கதவு வழியா ஒரு ஆன்மா நுழையுது அப்படின்னா அந்த ஆன்மா கண்டிப்பா யோகி, ரிஷி, சித்தரா தான் இருக்க முடியும். இத சொர்க்கத்தினுடைய வாயில்னு சொல்லுவாங்க. இந்த கதவை திறக்கவும் உள்ள கந்தர்வர்கள், தேவர்கள், அப்சரஸ்கள்னு எல்லாரும் அந்த ஆன்மாவை வரவேற்கிறதுக்காக காத்துட்டு இருப்பாங்க. நசிகேதன் இந்த நாலாபுறமும் யமலோகத்தை சுத்தி சுத்தி வரான். ஆனா எந்த கதவுமே அவனுக்காக திறக்கப்படவே இல்லை. அந்த நேரத்துல சித்திரகுப்தன் அங்க வராரு. யாருப்பா தம்பி நீ? உனக்கான காலம் இது கிடையாதே, நீ வாழக்கூடிய நாட்கள் எவ்வளவோ இருக்கு, நீ ஏன் இங்க வந்து சேர்ந்த? அதுவும் பூத உடலோடையே நீ இங்க வந்திருக்கே, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேக்குறாரு. ஓ நசிகேதன் சொல்றான், என்னுடைய தந்தை ஒரு பெரிய யாகம் செஞ்சாரு, எல்லாத்தையுமே தானம் கொடுத்தாரு. என்ன யாருக்கு தானம் கொடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டப்போ யமனுக்கு நான் உன்னை தானம் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனாலதான் நான் இங்க வந்தேன், நான் யமனுடைய சொத்து, அதனால நான் இங்கதான் இருக்க போறேன் அப்படின்னு சொன்னான். இத கேட்ட சித்திரகுப்தன் சொல்றாரு, எல்லாராலையும் சாதாரணமா யமலோகத்துக்குள்ள வந்துட முடியாது. யாருடைய கணக்கு எப்ப முடியுதோ அப்பதான் யமலோகத்துக்குள்ள நுழையவே முடியும். உன்னுடைய கணக்கு முடியவே இல்லை, அதனாலதான் உனக்கான கதவுகள் எதுவுமே திறக்கப்படல. அது மட்டும் இல்லாம நீ பார்க்க வந்த யமன் இப்போ யமலோகத்துல இல்ல, அதனால இங்க இருந்து நீ கிளம்பு அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட நசிகேதன், நான் யமனை பார்க்காம இங்க இருந்து கிளம்பவே மாட்டேன் அப்படின்னு விடாப்படியா நிக்கிறான். சித்திரகுப்தனால ஏதும் செய்ய முடியாம உள்ள போயிட்டார். இப்படியே 3 நாட்கள் போயிருச்சு. 3 நாட்கள் உண்ண உணவு இல்லாம தூக்கம் இல்லாம நசிகேதன் யமனை பாக்குறதுக்காக யமலோகத்திலேயே காத்துட்டு இருந்தான். இப்படியே 3 நாட்கள் போயிருச்சு. யம தர்மராஜன் யமலோகத்துக்கு வந்து சேர்ந்தார். அந்த சமயத்துல சித்திரகுப்தன், நசிகேதன் 3 நாட்களா உங்களை பாக்குறதுக்காக காத்துட்டு இருக்கான் அப்படின்ற விஷயத்த சொல்றார். இத கேட்ட யம தர்மராஜனுக்கு பேரதிர்ச்சி. என்ன பார்க்க வந்த ஒருத்தர் 3 நாட்களா காக்க வச்சுட்டோமே, இந்த பாவத்தை நான் எங்க போய் துளைக்க போறேன் அப்படின்னு வேதனைப்பட்டாரு. உடனே நசிகேதனை பார்க்க போறாரு. நசிகேதன்ட்ட சொல்றாரு, நீ விருந்தினரா இங்க வந்திருக்க, 3 நாட்கள் இங்க தங்கியிருக்க, உணவு இல்லாம கூட இருந்திருக்க, இது எனக்கு சேரக்கூடிய மிகப்பெரிய பாவம். இந்த பாவத்தை நான் எங்க போய் துளைக்கிறது? அதனால நீ இங்கேயே 3 நாள் தங்கிரு. நீ தங்கி இருக்கக்கூடிய 3 நாளுமே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வரமா 3 நாளைக்கு 3 வரங்கள் உனக்கு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்றாரு. அதன்படி நசிகேதன் யம தர்மராஜன்ட்ட முதல் நாள் ரொம்ப தெளிவா ஒரு வரம் கேக்குறான். நான் இங்க வந்து சேர்ந்தப்போ சித்திரகுப்தன் நான் வாழக்கூடிய நாட்கள் இன்னும் இருக்கு, எனக்கான கதவுகள் இன்னும் திறக்கப்படல அப்படின்னு சொன்னாரு. அப்போ நான் பூலோகத்துக்கு திரும்பி போயே ஆகணும். அப்படி போகக்கூடிய என்ன என்னுடைய தந்தை எந்த மனக்கவலையும் இல்லாம கோபம் இல்லாம என்கிட்ட பேசணும், என்ன மனதார ஏத்துக்கணும். இதுதான் எனக்கு நீங்க தரக்கூடிய முதல் வரம் அப்படின்னு கேட்டான். யம தர்மராஜனுக்கு இந்த வரம் ரொம்ப சுலபமா இருந்தது. இந்த வரத்தை கண்டிப்பா நான் உனக்கு கொடுக்கறேன். நீ பூலோகத்துக்கு போகவும் உன்னுடைய தந்தை முன்ன மாதிரியே உன்னை மனப்பூர்வமா சாதாரணமா ஏத்துப்பாரு. நீ அதை பத்தி ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். அந்த வரத்தை நான் உனக்கு கொடுக்கறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு.
இப்படியே இரண்டாம் நாள் வருது. இரண்டாம் நாள் நசிகேதன் யமதர்மன்ட்ட கேக்குறான், யமதர்மனே, சொர்க்கத்துல வாழக்கூடியவங்க தேவத்தன்மையோட இருக்காங்க. அங்க போறதுக்கு ஒரு யாகம் செய்யணும். அந்த யாகத்தை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். அத பத்தி எனக்கு சொல்லுங்க. இதுதான் என்னுடைய இரண்டாம் வரம் அப்படின்னு கேக்குறான். இத கேட்ட யமதர்மராஜா சொல்றாரு, உனக்கு இரண்டாம் வரமா இத கொடுக்கறேன். சொர்க்கத்துக்கு போறதுக்கு ஒரு யாகம் செய்யணும். அது எப்படி செய்யணும்ன்றத நான் உனக்கு சொல்றேன், கவனமா கவனிச்சுக்கோ. சொர்க்கத்துக்கு போகணும் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கே ஆதாரமான அக்னி கிட்டதான் இருக்கு. கிட்டத்தட்ட யமதர்மராஜன் நசிகேதன் கிட்ட அந்த யாகம் செய்யக்கூடிய பொருள்கள், அதனுடைய செங்கல் அளவு, எந்த இடத்துல வச்சு செய்யணும்னு கூட ரொம்ப தெளிவா சொன்னாரு. நசிகேதனுக்கு கிட்டத்தட்ட ஒரு 8ல இருந்து 10 வயது வரைக்கும் தான் இருக்கும். இந்த யாகத்தை பத்தி ரொம்ப தெளிவா கேட்டுட்டு அத அப்படியே திரும்ப யமதர்மராஜா கிட்ட சொல்லவும் அவருக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்படி சிறுவனா இருக்கான், நான் சொன்னதை அப்படியே திரும்ப சொல்லிட்டானே அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டு கூடுதலா ஒரு வரம் கொடுக்கறாரு. சொர்க்கத்துக்கு போறதுக்காக ஒரு யாகம் செய்யணும், அந்த யாகத்தை பத்தி சொல்லுங்கன்னு நீ கேட்ட, நான் சொல்லவும் அதை அப்படியே நீ திரும்ப சொல்லிட்ட. அதனால இனிமேலு அந்த யாகத்தினுடைய பெயர் நசிகேத யாகம் அப்படின்னு யம தர்மராஜா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம வாடாத மாலை ஒன்ற நசிகேதனுக்கு யம தர்மராஜா பரிசா கொடுத்தாரு. இப்படியே 2 நாட்களா 2 வரங்கள் அப்படின்னு போயிடுச்சு. மூன்றாம் நாள் வருது. மூன்றாம் நாள் இந்த நசிகேதன் கேட்ட கேள்விக்கு யம தர்மராஜனே அதிர்ந்து போனாரு. யம தர்மராஜாவே, சாஸ்திரங்கள்ல இறப்ப பற்றி சரியான விளக்கம் கிடையாது. இறந்ததுக்கு அப்புறமா மறுபிறப்பு இல்ல அப்படின்னு ஒரு வாதம் இருக்கு, மறுபடியும் பிறவி இருக்கு அப்படின்னு ஒரு வாதம் இருக்கு. இதுல எது சரி? மரணம்னா என்ன, மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு கேட்கவும் யம தர்மராஜாவுக்கு இது நசிகேதனுடைய வயதுக்கு மீறின கேள்வியா தோணுச்சு. அதனால அவரு பதில் அளிக்க விரும்பல. இது தேவ ரகசியம், இத பற்றி தெரிஞ்சுக்க உனக்கு வயதோ மனப்பக்குவமோ அறிவோ பத்தாது. அதனால என்னால இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. ஆனா நீ கேட்ட இந்த கேள்வியால நான் மெச்சி போனேன். உனக்கு இந்த உலகத்துல உள்ள மிக உயர்ந்த ஆஸ்திய கொடுக்கறேன், ராஜ்யத்தை தரேன், அத வாங்கிக்கிட்டு சந்தோஷமா இரு அப்படின்னு சொன்னாரு. இத சொன்னதுக்கு காரணம் அந்த சிறுவனுடைய நம்பிக்கையையும் முனைப்பையும் சோதனை செய்யறதுக்காக தான். ஆனா அந்த சிறுவன் சொல்றான், இது எனக்கு தேவையில்ல அப்படின்னு மறுத்துட்டான். யம தர்மராஜா விடவே இல்ல. சரி, சொர்க்கலோகத்துல உள்ள எல்லா சந்தோஷங்களையும் உனக்கு பரிசா தர, இந்த கேள்விய மறந்துரு அப்படின்னு சொன்னாரு. அதுக்கும் நசிகேதன் ஒத்துக்கவே இல்லை. உடனே யம தர்மராஜா சொல்றாரு, போகட்டும், உன்னுடைய எல்லா பிறப்புகளுக்கான புண்ணியங்களையும் உன்னுடைய முன்னோர்களுடைய புண்ணிய பலன்களையும் இப்பவே நான் உனக்கு தானம் கொடுக்கறேன், இந்த கேள்விய நீ மறந்துரு அப்படின்னு ஆசை வார்த்தை காமிச்சாரு. ஆனாலும் நசிகேதனை அசைக்கவே முடியல. நசிகேதன் சொல்றான், யம தர்மராஜரே, நீங்க எனக்கு தரதா சொல்லக்கூடிய எல்லாமே காலத்தால அழியக்கூடியது, நிலை இல்லாதது. நீங்க தரக்கூடிய இந்த எல்லா சந்தோஷங்களையும் மரணம் வந்து அழிச்சிரும். இறப்பு அப்படின்றது என்னன்னே எனக்கு தெரியலனா நீங்க தரக்கூடிய இந்த எல்லாமே அர்த்தம் இல்லாம போயிரும் அப்படின்னு வாதம் செஞ்சான். நசிகேதனுடைய விவேகத்தையும் கற்றுக்கொள்ளணும் அப்படின்ற வைராக்கியத்தையும் ஆர்வத்தையும் பார்த்து வியந்த யம தர்மராஜா தனக்கு ஒரு உண்மையான மாணவன் கிடைச்சிட்டான் அப்படின்னு அகமகிழ்ந்து மனித குலத்துக்கே முதல் முறையா இறப்பின் ரகசியத்தை பத்தி சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நசிகேதனோட சேர்ந்து நம்மளும் அந்த மூன்றாம் கேள்விக்கான பதில பத்தி தெரிஞ்சுக்கலாம். கவனமா கேளுங்க. நசிகேதன்ட்ட யம தர்மராஜா சொல்றாரு, நீ பார்க்கக்கூடிய உணரக்கூடிய உடல் நீ இல்ல. உன்னுடைய உடல்ல உள்ள புலன்களை அடக்கி ஆளக்கூடிய மனமும் மனதை ஆளக்கூடிய புத்தியும் இது எல்லாத்தையும் ஆளக்கூடிய நான் அப்படின்ற சுயநலமும் நீ இல்ல. இது எல்லாத்துக்குமே சாட்சியா, ஒளிகளுக்கெல்லாம் ஒளியா, சதா கோடி சூரிய பிரகாசமா மனம்னு சொல்லக்கூடிய உன்கிட்ட நீயாவே ஜொலிச்சிட்டு இருக்க பாத்தியா, அந்த தெய்வீகம்தான் உண்மையான நீ. இததான் பிரம்மன் ஆத்மன் அப்படின்னு வேதங்கள் சொல்லுது. 5 குதிரைகள் கொண்ட தேர்ல அமர்ந்துதான் ஒரு பயணியா நீ பயணிக்கிற. அந்த தேர் தான் உன்னுடைய உடல், குதிரைகள் உன்னுடைய புலன்கள், உன்னுடைய மனம்தான் கடிவாளம், தேரை இயக்குறது உன்னுடைய புத்தி, பாதைகளை முடிவு செய்யறது உன்னுடைய கர்ம வினைகள். பாதைய மட்டும்தான் உன்னால முடிவு செய்ய முடியும். நீ முழிச்சிருக்கும் போது தேரையும் குதிரைகளையும் உன்னால அடையாளம் காட்ட முடியும். ஆனா அது எல்லாமே நீதான் அப்படின்னு தவறா நினைச்சுக்கிற. தூங்கும் போது புதுசா ஒரு உலகத்தையும் புதுசா ஒரு தேரையும் நீ பாப்ப. ஆனா அதுவும் நீதான் அப்படின்னு நினைச்சுக்கிற. ஆனா இந்த உடல், உள்ளம், புத்தி இது எல்லாமே சேர்ந்த கலவைதான் நீ அப்படின்னு நீயே முடிவு செஞ்சுக்கிற. எப்போ இந்த உடல் வேற, உள்ளம் வேற, புத்தி வேற அப்படின்றத நீ உணர்றியோ அப்பதான் இந்த பூத உடல்ல இருந்து விடுதலை கிடைச்சு உனக்கு மோட்சமும் கிடைக்கும். இந்த உண்மையை உணர்றவங்க மட்டும்தான் இந்த உலகத்தையும் பிரம்மத்தையும் உணர முடியும். அது மட்டும் இல்ல, இந்த ஆத்மனும் பரமாத்மனும் ஒண்ணு அப்படின்ற நிதர்சனமான உண்மையும் உணர முடியும். நீ பார்க்கக்கூடிய இந்த உலகம் ஒரு தோற்றம், உன்னுடைய கற்பனை, இது உண்மை கிடையாது. ஜீவன் பிரம்மனை உணர்ந்துட்டா இந்த உண்மை ஒண்ணுதான் நிரந்தரம், காலத்தால அழியாதது அது மட்டும்தான். இந்த நிலைய உணர்றவங்களுக்கு மரணமே கிடையாது, பிறப்பும் கிடையாது. இதுதான் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தேவ ரகசியம் அப்படின்னு யம தர்மராஜா முடிச்சாரு. கேட்ட நசிகேதன் யம தர்மராஜா கிட்ட எனக்கு இன்னும் தெளிவா சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்கவும் யம தர்மராஜா சொல்றாரு, மரணத்துக்கு அப்புறமா சில உயிர்கள் மனித உடம்பாவே திரும்ப பிறக்கிறாங்க. சில உயிர்கள் தாவரமாவோ நீர்நிலையாவோ மிருகமாவோ பிறக்கிறாங்க. ஒவ்வொருத்தருடைய கர்ம வினை எப்படி இருக்கோ அதை பொறுத்துதான் அடுத்த பிறவி அமையும். இந்த பிறவியில மனிதனா பிறவி எடுக்கிறவன் அடுத்த பிறவியில தாவரமா இருக்கலாம், அதுக்கு அடுத்த பிறவியில மிருகமா இருக்கலாம். ஆனா உடல் வடிவங்கள் தான் வேறையா இருக்குமே ஒழிய அதனுள் இருக்கக்கூடிய ஆன்மா ஒன்னா மட்டும்தான் இருக்கும். நல்லது செய்யறவங்க சொர்க்கத்தை போய் சேர்றாங்க, தீயதை செய்யறவங்க நரகத்துக்கு போய் சேர்றாங்க. இதுல முக்கியமானது என்னன்னா உடம்புக்கு தான் அழிவு. ஆனா அதுல குடியிருக்கக்கூடிய ஆன்மாவுக்கு அழிவே கிடையாது. உடலை மனசால கட்டுப்படுத்தி தீயதை செய்யாம நன்மைய செஞ்சு நன்னெறிப்படி வாழ்றவங்களுக்கு மரணத்துக்கு அப்புறமும் நல்ல வாழ்க்கை இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது எல்லாத்தையும் கேட்ட நசிகேதன் யம தர்மராஜா கிட்ட இருந்து விடை பெற்று பல பரிசு பொருட்களை வாங்கிட்டு தன்னோட முதல் வரம்படி அவனுடைய தந்தை கிட்டேயே போய் சேர்ந்தான். அவனுடைய தந்தையும் மனப்பூர்வமா அவனை ஏத்துக்கிட்டாரு. பாத்தீங்களா, நசிகேதன் மூலமா எப்பேற்பட்ட ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம செய்யக்கூடிய பாவ புண்ணியங்கள் எல்லாமே வைதாரணி நதியில பசுவுடைய உருவத்துல வந்து நிக்குது. பசுவை சாதாரணமா ஒரு மிருகமா நினைக்கிறோம். இதனாலதாங்க நம்ம முன்னோர்கள் பசுவை கடவுளா நினைச்சு வழிபட சொல்லுவாங்க. தெற்கு திசை நோக்கி படுக்க கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, தெற்கு திசைதான் யம தர்மராஜாவுடைய திசை. தெற்கு பக்கம் இருக்கக்கூடிய கதவு எவ்வளவு கொடூரமா இருந்தது அப்படின்னு நீங்களே பார்த்திருப்பீங்க. இறந்தவங்களுக்கு இறுதி சடங்கு செய்யும் போது அவங்கள தெற்கு திசை நோக்கி தான் படுக்க வைப்பாங்க. அதனாலதான் நம்ம சாதாரணமா தூங்கும் போது தெற்கு திசை நோக்கி தலை வச்சு படுத்தோம் அப்படின்னா நம்மளால ஆழ்ந்து தூங்க முடியாது. யம பயம், மரண பயம், திடீர் மரணம், விபத்து, துர்மரணம், இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயம் இருக்கா? இந்த நசிகேதனுடைய கதையை கேட்டாலே அந்த பயம் எல்லாம் நீங்கிடும். பொதுவாவே தசமியும் மகம் நட்சத்திரமும் யமனுக்கு உகந்த நாட்கள். அந்த நாட்கள்ல யம தீபம் ஏற்றி வழிபட்டா யம பயம் நீங்கும் அப்படின்றது பெரிய ஐதீகம். இது எல்லாரும் வழிபடலாமா அப்படின்னா கண்டிப்பா எல்லாருமே வழிபடலாம். வீட்டிலேயே 8 அகல் விளக்கு ஏற்றி தெற்கு பக்கமா உயரமான இடத்துல இந்த தீபங்களை ஏற்றி வைக்கணும். குறிப்பா இது தீபாவளிக்கு முதல் நாள் அன்னைக்கு பண்ணுவாங்க. அது எதுக்காகனா மகாலய அமாவாசை அன்னைக்கு முன்னோர் வழிபாடு செய்வோம். அவங்க மறுபடியும் யமலோகத்துக்கு போகும்போது இந்த யம தீபம் அவங்களுக்கு வெளிச்சம் காட்டி வழிகாட்டுமா. இந்த வழிபாடு முன்னோர்கள் இறந்து போன வீட்டுல மட்டும்தான் செய்யணுமா அப்படின்னா கிடையாது. யம வழிபாடு செய்யறதுனால திருமண தடை நீங்கும், தொழில் வளர்ச்சி மேலோங்கும், செல்வம் வந்து சேரும்னு பல நன்மைகள் ஏற்படும். இந்த நசிகேதனுடைய கதையை கேட்டாலே யம பயம் கண்டிப்பா நீங்கும். இந்த காணொலி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொலி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் kadhaippoma? நன்றி, வணக்கம்.